சாய்பாபாவின் அருளை பெறுவதற்கு அவர் கூறி தாரக மந்திரமான நம்பிக்கை, பொறுமை மிக அவசியம். இந்த இரண்டும் உள்ள பக்தர்கள் பக்தி சிரத்தையும் சாய்பாபாவை நினைத்து தினமும் அல்லது அவருக்குரிய வியாழக்கிழமையில் இந்த நூற்றி எட்டு போற்றி மந்திரத்தை கூறி துதித்து வந்தால் சாய்பாபாவின் அருள் நிச்சயம் கிடைக்கும். சாய்பாபாவை நம்பி ஏமாந்தவர்கள் என இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. அசைக்க முடியாத நம்பிக்கையே பக்தியின் அடித்தளம் ஆகும். சாய்பாபாவின் நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் சாயிநாதனே போற்றி. ஓம் சீரடி உறைந்தவனே போற்றி. ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி. ஓம் அன்பு வடிவானவனே போற்றி. ஓம் அறிவுறுத்துபவனே போற்றி. ஓம் அற்புதம் படைத்தவனே போற்றி. ஓம் எளியோர்க்கு எளியவனே போற்றி. ஓம் வலியோர்க்கு வலியனே போற்றி. ஓம் உலகை காப்பவனே போற்றி. ஓம் உவகை தருபவனே போற்றி. ஓம் அச்சம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஆணவம் மறுப்பவனே போற்றி. ஓம் விட்டலின் வடிவே போற்றி. ஓம் சுவாமியே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் பாபா போற்றி. ஓம் பாதமலரோன் போற்றி. ஓம் அனைத்தையும் உடையோனே போற்றி. ஓம் அறத்தை போதித்தவனே போற்றி. ஓம் கருணையின் இருப்பிடமே போற்றி. ஓம் ராமானந்த சீடனே போற்றி. ஓம் வேம்பு நிழல் அமர்ந்தோனே போற்றி. ஓம் வேதம் புரிந்தவனே போற்றி. ஓம் வேட்கை தீர்ப்பவனே போற்றி. ஓம் அபயம் தருபவனே போற்றி. ஓம் தீராத்துயர் தீர்ப்போனே போற்றி. ஓம் தீரற்கும் தீரனே போற்றி. ஓம் நற்குணனே போற்றி. ஓம் விற்பண்ணனே போற்றி. ஓம் பொற்பாதனே போற்றி. ஓம் மகிமைகள் புரிந்தவனே போற்றி. ஓம் மகத்துவமானவனே போற்றி. ஓம் மங்கள ரூபனே போற்றி. ஓம் நீரில் சுடரெரித்தோனே போற்றி.
ஓம் நீதியை புகட்டினன் போற்றி. ஓம் கொடை குணத்தோனே போற்றி. ஓம் நிறை குணத்தோனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் மறை அறிந்தவனே போற்றி. ஓம் மாண்பு பொருந்தினை போற்றி. ஓம் மாதவத்தோனே போற்றி. ஓம் அபயகரத்தோனே போற்றி. ஓம் அமரர்கோனே போற்றி. ஓம் அகம் முறைபவனே போற்றி. ஓம் அசகாய சூரனே போற்றி. ஓம் அசுரநாசனே போற்றி. ஓம் அசவுகர்யநாசகனே போற்றி. ஓம் அணுவணுவானவனே போற்றி. ஓம் அமுத விழியோனே போற்றி. ஓம் அரங்கநாயகனே போற்றி. ஓம் அன்னம் அளிப்பவனே போற்றி. ஓம் அருவமானவனே போற்றி. ஓம் ஆதாரம் மானவனே போற்றி. ஓம் ஆனந்தம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டவனே போற்றி. ஓம் விந்தைகள் புரிந்தோனே போற்றி. ஓம் ஆபத் பாந்தவனே போற்றி. ஓம் இகபர சுகம் அருள்பவனே போற்றி. ஓம் இச்சா சக்தியே போற்றி. ஓம் கிரியா சக்தியே போற்றி. ஓம் ஞான சக்தியே போற்றி. ஓம் இமயவனே போற்றி. ஓம் இங்கித குணத்தினனே போற்றி. ஓம் இம்மையில் அருள்பவனே போற்றி. ஓம் மறுமையில் அருள்பவனே போற்றி. ஓம் இருள் நீக்குவோனே போற்றி. ஓம் ஈகை கொண்டவனே போற்றி. ஓம் ஈடில்லா புகழோனே போற்றி. ஓம் ஈர நெஞ்சினனே போற்றி. ஓம் உலகை காப்பவனே போற்றி. ஓம் உமாமகேசுவரனே போற்றி. ஓம் உயிராய் நிற்பவனே போற்றி.
ஓம் உணர்வாயிருப்பவனே போற்றி. ஓம் உண்மை பொருளானவனே போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி. ஓம் எமபயம் நீக்குவோனே போற்றி. ஓம் ஐயம் களைபவனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஓம்கார ரூபனே போற்றி. ஓம் ஓங்கி நிற்கும் புகழோனே போற்றி. ஓம் ஔடதமானவனே போற்றி. ஓம் சாகித்யம் அருள்பவனே போற்றி. ஓம் சிகரம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் சுத்த ஆனந்தனே போற்றி. ஓம் சூதறுப்பவனே போற்றி. ஓம் சூன்யம் களைபவனே போற்றி. ஓம் செம்மலரடியோனே போற்றி. ஓம் ஞாலம் தெரிந்தவனே போற்றி. ஓம் ஞானச்சுடரொளியே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சச்சிதானந்தனே போற்றி. ஓம் பண்பின் வடிவானவனே போற்றி. ஓம் பலமருள்வோனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்போனே போற்றி. ஓம் தீவினைகள் போக்குவோனே போற்றி. ஓம் நன்மைகள் தருபவனே போற்றி. ஓம் பீடை ஒழிப்பவனே போற்றி. ஓம் பஞ்சம் தடுப்போனே போற்றி. ஓம் அன்னை வடிவினனே போற்றி. ஓம் எந்தையாயிருப்பவனே போற்றி. ஓம் பகைமை குணம் நீக்குவோனே போற்றி. ஓம் மகிமைகள் புரிபவனே போற்றி. ஓம் மகாஜோகியே போற்றி. ஓம் மகத்துவமானவனே போற்றி. ஓம் வல்வினை முடிப்பவனே போற்றி. ஓம் நிர்மல வடிவினனே போற்றி போற்றி. ஓம் வியாழநாதனே போற்றி போற்றி. ஓம் சாய்ராம்.